Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை எட்டு முப்பத்தி ஐந்து வரை சித்திரை நட்சத்திரம், பின்பு சுவாதி. அன்பர்களே, பத்துக்கு உடையவன் கர்மஸ்தானாதிபதி, ஜீவிய ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. இந்த ஜீவிய தொழில் ஸ்தானாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி சர வீடுகளில் இருந்தால், ஒன்றை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அரசு விஷயங்களில் இவர்கள் முன்னிலை வகிப்பார்கள். அரசு விஷயங்கள் என்று சொன்னால் ஒன்று அரசியல்வாதியாக இருக்கலாம், அல்லது அரசு வேலை கிடைக்கலாம். ஒருவருக்கு அரசு வேலை இருக்கிறது என்று சொன்னால் இந்த பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதேனும் ஒன்று சர சம்பந்தம் பெற வேண்டும். உபய சம்பந்தம் பெற்றால் அது சொந்த தொழில், ஸ்திர சம்பந்தம் பெற்றால் அடிமை தொழில், சாதாரண பிரைவேட் கம்பெனி, இப்படி போகும். ஆக இந்த சரம் என்று சொன்னாலே அதுவும் இந்த பத்தாம் இடத்தை பொறுத்த மட்டில் ஆட்சி, ஆளுமை, அடக்குதல் இருக்கும். அரசியல்வாதியாக, யோகமான அரசியல்வாதியாக இருப்பதற்கு இதுதான் முதற்கட்ட தேர்வு. இதை தாண்டி தான் அடுத்து செல்ல வேண்டும். சரத்தே இருந்தால் பத்துக்குடையவன் ஏறிய நட்சத்திரத்தை அதிபதி சர வீட்டில் இருந்தால் செயல் வீரன், நினைத்ததை முடிப்பான், எப்படியும் முடிப்பான். இதுதான் இந்த சரத்திற்கு உண்டான ஒரு மதிப்பு. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. சரி, ஸ்திரத்தே இருந்தால் நிரந்தர வேலை, நிம்மதியான ஒரு பிழைப்பு, சுமூகமாக செல்வார்கள். உயர்ந்த நிலையிலும் இருக்காது, தாழ்ந்த நிலையும் இருக்காது, சுமாரான நடுத்தரம், அதாவது உத்தமம், மத்திமம், அற்பம் என்று மூன்று நிலை உண்டு. இவர்கள் இந்த மத்திம நிலையில் இருப்பார்கள், ஏதொரு துன்பமும் கிடையாது. உபய வீடுகளில் இருந்தால் படைப்பாற்றல் உள்ளவர்கள், சாதனை புரிவார்கள், புது புது வழிகளை மக்களுக்கு காட்டுவார்கள். நாம் பொழுதை சற்று சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்று சொன்னால் திரைப்படம் அல்லது ஏதேனும் ஒரு பொழுதுபோக்கு காட்சி அல்லது கம்பராமாயணம், சிலப்பதிகாரம் போன்ற நூல்களை படித்து ரசித்து மகிழுதல், இதை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் இவர்கள்தான் காரணக்கர்த்தாக்கள். நல்லதை ஏற்படுத்துவார்கள், நல்லதை காட்டுவார்கள், நல்லதை செய்வார்கள். ஆக பத்தாம் வீட்டுக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் உபய வீட்டில் இருந்தால் இதுவெல்லாம் நடக்கும். கூடவே சொந்த தொழில் செய்து முன்னுக்கு வருகின்றார்கள் அல்லவா, அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சம்பந்தம் பெற்றே இருக்க வேண்டும், இருக்க முடியும். இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் ஆயிரத்திற்கு அலைவார்கள். சற்று நாள் ஆன பிறகு கோடியில் புரள்வார்கள். இது இவர்களுக்கே உண்டான ஒரு விதி. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அவன் ஆரம்ப காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டான், இப்பொழுது கார் பங்களா என்று வசதியாக இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லுகின்றோமே, அவர்களெல்லாம் அநேகமாக இத்தகைய அமைப்பு உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆக ஜீவிய ஸ்தானாதி ஸ்தானாதிபதி கர்மஸ்தானாதிபதி என்று சொல்லப்பட்டவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்தை அதிபதி உபய வீடுகளில் இருந்தால், சாதாரணமாய் இருந்தவன் கூட ஒரு காலத்தில் அவனது முயற்சியால் செயலால் உன்னத நிலை பெறுவான். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பொது ஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையால் இன்று உங்களுக்கு முன்னேற்றம். ரிஷபராசி அன்பர்களே, ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் என்றாலும் அடுத்து வருவது பெருத்த லாபம்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று முடிவெடுக்க முடியாமல் ஒரு திண்டாட்டம் காணப்படுகிறது. காலம் ஆனாலும் பரவாயில்லை, நேரமானாலும் பரவாயில்லை, பொறுமையாக செயல்படுங்கள். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள், வெற்றி உண்டு. இன்று ஒரு புது சித்தாந்தம் உங்களால் உருவாக்கப்படும். அந்த சித்தாந்தம் வெற்றியை கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி இணைத்து வைக்கும் முயற்சியாய் இருக்கும். அந்த முயற்சி நீங்கள் நினைத்தபடியே நடக்கும். கன்னி ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்று உங்களது ஒரு பேச்சு வெற்றியை கொடுக்கும் பேச்சு. வழக்கில் வெற்றி, எடுத்த முயற்சியில் வெற்றி என்றெல்லாம் இருக்கலாம். மொத்தத்தில் இன்று உங்களது பேச்சால் வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு தவிப்பு இன்று தெரிகிறது. எந்த விதமான முடிவையும் எடுக்க முடியாமல் ஒரு தவிப்பை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று காட்டுவதால் கவனம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு நாளைய தினம் எதை செய்தால் நமக்கு நல்லது என்ற அந்த ஒரு உண்மை இன்று உங்களுக்கு தெரிய வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல நாள், லாபம் உண்டு. உங்களது பெரும் முயற்சியால் உச்சக்கட்ட லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, உழைப்பு உண்டு, ஊதியம் உண்டு, வீண் செலவும் உண்டு. எனவே இந்த செலவு செய்யும் விஷயத்தில் கூடிய கவனம் இன்று தேவை.
கும்பராசி அன்பர்களே, உயர்ந்த ஒரு தத்துவப்படி இன்று நீங்கள் நடப்பீர்கள். ஒரு நல்ல விஷயத்திற்காக உங்களை நீங்கள் ஒப்படைப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, யாருக்கும் எளிதில் புலப்படாத அறிந்து கொள்ள முடியாத ஒரு உண்மை இன்று உங்களுக்கு தெரிய வரும். இதனால் உங்களுக்கு நன்மையும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.